இந்த தீர்மானத்திற்கு இப்பொழுது வெற்றி கிடைக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது இது அகில இந்திய இஷ்யூவாக மாறியிருக்கிறது பாராளுமன்றத்தில் இதை குறித்து விவாதிக்க வேண்டும் என்று எதிர்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்களும் எங்களுடைய திமுக கழகத்தை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எழுப்பிய நேரத்தில் இன்றைக்கு ஜூலை மூன்றாம் தேதி இதை விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம் என்று சபாநாயகர் உறுதி அளித்ததாக சொன்னார்கள் ஆனால் நேற்றைய தினமே பாராளுமன்றத்தை முடித்துக் கொண்டு போய்விட்டார்கள் என்றால் இதற்கெல்லாம் பதில் சொல்வதற்கு பயந்து கொண்டுதான் ஓடி ஓய்வு ஓடிவிட்டார் என்று நிச்சயமாக எங்களை போன்றவர்கள் கருத தோன்றுகிறது ஆகவே சுப்ரீம் கோர்ட்டும் இந்த மோசடி ஊழல் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறது நல்ல முடிவு வரும் என்று எதிர்பார்க்கிறோம் திமுக எடுத்த முடிவு நல்ல முடிவு என்பதை அனைவரும் இன்றைக்கு உணர ஆரம்பித்து ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் மட்டும் திமுக மட்டும் பேசிக்கொண்டிருந்தது இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சியும் பேச ஆரம்பித்து விட்டது ஏன் இன்றைக்கு காலையிலே கூட நடிகர் விஜய் கூட தாமாக முன்வந்து இந்த தீர்மானத்தை முழுமனதாக ஆதரிப்பதாக சொல்லியிருக்கிறார் ஆக ஒட்டுமொத்த தமிழர்களும் இதை ஆதரிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது அகில இந்திய அளவில் இந்த இஷ்யூ இன்றைக்கு பரவலாகி இருக்கிறது ஆகவே நல்ல முடிவு வரும் கடந்த முறையெல்லாம் வேறு இப்போ பாராளுமன்றமே வேறு மாதிரி இருக்கிறது நிச்சயமாக மாற்றங்கள் வரும்

அதாவது நாங்கள் ஆளுங்கட்சியே நாங்கள் பண்ணுறோம் கவர்மெண்ட்டே பண்ணும்போது மக்களுக்கு எதுங்க இருங்க இருங்க நீங்கள் எங்கே தீவிரம் இல்லை ஒரு அரசாங்கமே செய்கிற போது எல்லா பொறுப்பையும் நாங்கள் ஏற்றுக்கிட்டு இருந்தாலும் மக்கள் எங்கிட்ட படிச்சுட்டாங்க அங்கே அரசாங்கம் ஏகாத்தினால அவங்க ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க நீட் தேர்வு தொடர்பாக தமிழ்நாடு அரசு ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் உச்சநீதிமன்றமே நீட் தேர்வுக்கு எதிரான நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கும் போது இந்த வழக்கில் தமிழ்நாடு அரசு முறையீடு செய்ய நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகள் பற்றி நான் விமர்சிப்பதோ கருத்து சொல்வதோ நான் ஒரு வக்கீல் சரி நீட் தேர்வுக்கு மட்டும் இல்லாமல் கல்வியையும் மாநில பட்டியலுக்கு மாற்றம் சொல்லி வலியுறுத்தியிருக்காரு வரவேற்கத்தக்கது கொஞ்சம் கொஞ்சமாக ஈஸ் ஆன் தி லைன் அதேபோல 1.5 سنه திமுக சர்ச்சையா சொன்ன அந்த 1.5 கோடி ரூபாய் சுங்க தாவுடில மாட்டி இருக்குது பணம் அதை பத்தி யாரும் கேட்க மாட்டேங்குறீங்களே நீங்க சொல்லுங்க எங்க 167 கோடி ஒரு அரசியல்வாதியோட தொடர்பு உண்டு மோடியோட பணம் வந்திருக்குது நிர்மலா சீதாராமனோட பணம் வந்திருக்குது அண்ணாமலையோட பணம் வந்திருக்குது எடப்பாடியோட பணம் வந்திருக்குது ஒரே ஒரு படம் ஒரு சாராய் வியாபாரம் வந்ததுக்கு இவ்வளோ ஆர்ப்பாட்டம் போட்டு அண்ணாமலை இதுக்கே வாய் திறக்க மாட்டேங்கிறாரு இப்போ நான் சொல்லாமல் மோடிக்கு அந்த அறுபத்தேழு கோடிக்கும் நூற்றி அறுபத்தேழு கோடிக்கும் தொடர்புக்குதுன்ட்டு இன்றைக்கு ஏறத்தாழ இரநூறு பேர் செத்துருக்காங்க யூபியில் யாருக்காக செத்துருக்காங்க ஒரு ரிட்டையர்டு ஒரு போலீஸில் வேலை செஞ்ச ஹெட் கான்ஸ்டபுள் என்ற போலீஸ் சாமியாரை பார்க்கறதுக்கு இரநூத்தி இருபது பேர் செத்துருக்காங்க அதெல்லாம் இதெல்லாம் என்லைன் பண்ணுங்க வேண்டும் நிர்மலா சீதாராமன் முதல்ல அவங்க தான் அவங்க தான் மத்தியில் இருக்காங்க அந்த அம்மா வந்து முதல்ல சொல்லட்டும் முதல்ல அந்த அம்மா சொல்லட்டும் அவங்க அவங்க மந்திரி சபையில் எத்தனை பேர் ஆல்காலிக் டெஸ்ட் பண்ணட்டும் நானும் ஞான டெஸ்ட்டுக்கு வரேன் எழில் வருவார்